நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த summer சீசனில் பில்டிங்கோட ஹீட்டை குறைக்கிறதுக்காக நிறைய பேர் நிறைய வித்தியாச வித்தியாசமான டெக்னிக் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. முதல்லாம் பார்த்தீங்கன்னா கூரை வீடு இருக்கும். அந்த கூரை வீட்டில் பகலில் வெயில் அடித்தாலும் அது அந்த சூடு வந்து சீக்கிரமாக தணிஞ்சிரும். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே காங்கிரீட் வீடு கட்டிடுவோம். காங்கிரீட் வீட்டில் பகல் ஃபுல்லாக சூடு ஆச்சுன்னா அந்த சூடு அப்படியே தான் இருக்குது. நைட்டு கிட்டத்தட்ட அந்த சூடு ஆடுறதுக்கு எட்டு பத்து மணி ஆயிடுது. அதனால் அந்த சூட்டை தவிர்க்கிறதுக்காக நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரூஃபில் பெயிண்ட் அடிக்கிறாங்க, கூலிங் டைல்ஸ் ஓட்டுறாங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைமில் தண்ணி ஊற்றி விட்றாங்க. வீட்டுக்கு மேலே ஏதாச்சும் ஓலை, தென்னை ஓலை போடுவாங்க, இல்லை பனை ஓலை போடுவாங்க. இதெல்லாம் விட ஒரு எளிமையான வழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பசுமை குடில் அமைக்கிறது தான். நம்ம வந்து மொட்டை மாடியில் தோட்டம் வச்சிருக்கிறதால இந்த செடிகளுக்கு வெயில் அதிகமாக தாக்கக்கூடாது அப்படின்றதுக்காக பசுமை குடில் அமைச்சிருக்கோம். அந்த பசுமை குடில் அமைச்சிருக்கிறதால ஓரளவுக்கு நமக்கு இந்த வெப்பம் வந்து குறையுது. இப்போ நம்ம பசுமை குடில் அமைச்சிருக்கிறதால மேலே ரூஃப்லேருந்து வரக்கூடிய ஹீட் மட்டும் தான் குறைஞ்சிருக்கு. ஆனால் சைடில் வந்து செவுத்துலேருந்து அந்த ஹீட் வந்துட்டே இருக்குது. சரி, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது தான் சைட்லேயும் ஒரு நெட்டு கட்டி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த வருஷம் புதுசாக ட்ரை பண்ணேன். ஏன்னா மதியம் பன்னெண்டு மணிக்கு மேலே கிட்டத்தட்ட சாயந்தரம் வரைக்கும் இந்த பக்கம் ஃபுல்லாகவே மேற்கு பக்கம் வெயில் அடிச்சிட்டு இருக்கு. ஸோ நம்ம பெட்ரூமுக்கு உள்ளார வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைடு வாலில் இருக்கக்கூடிய அந்த ஹீட் அப்படியே வருது. நீங்கள் சாயந்தர நேரத்தில் அந்த வால் தொட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே தெரியும், சூடாகவே இருக்கும். சரி, இதை வந்து நம்ம மேலே போட்டிருக்க மாதிரியே சைடில் ஒரு நெட்டு போட்டு பார்க்கலாம் அப்படின்றதுக்காக ஒரு ட்ரையல் பார்த்தேன். அந்த ட்ரையல் எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அதை ஒரு வீடியோ பண்ணால் நம்ம நண்பர்கள் நிறைய பேருக்கு பயன்படும்ன்றதுக்காக தான் வீடியோ பதிவு பண்ணியிருக்கேன். இப்போதைக்கு இந்த பில்டிங் ஃபுல் லென்த்துக்கும் நான் பண்ணல, நம்ம பெட்ரூம் நேராக மட்டும் ஒரு பத்துக்கு பத்து சைஸ் பண்ணியிருக்கேன். அடுத்த வருஷம் கண்டிப்பாக இந்த பில்டிங் ஃபுல்லாகவே ஃபுல் லென்த்துக்கு பண்ணிடலாம். கண்டிப்பாக இது ரொம்பவே நல்லா எஃபெக்டிவாக இருக்குது.
பார்த்தீங்கன்னா மணி மூணே கால் ஆச்சு. அடுத்து ஒரு டெம்பரேச்சர் கேஜ் வச்சுருக்கேன். இப்போ தான் கொண்டு வந்து வச்சுருக்கேன். வெளியே இருக்கும்போது எவ்வளோ டெம்பரேச்சர் இருக்குது, அதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிழலில் வைக்கும்போது எவ்வளோ டெம்பரேச்சர் இருக்குன்றதை நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். அப்போ தான் நமக்கு இது எந்த அளவுக்கு எஃபிஷியன்சியாக இருக்குன்றது நமக்கு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா மணி மூணு இருபத்தி ரெண்டு ஆகுது. இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓப்பனில் இந்த வெயிலில் வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு புள்ளி அஞ்சு டிகிரி வரைக்கும் போயிருச்சு. இன்னும் எவ்வளோ போகுது அப்படின்னு பார்க்கலாம். நாற்பத்தி மூணு புள்ளி ஒன்பது, இப்போது நாற்பத்தி நாலு புள்ளி எட்டு வரைக்கும் போயிருக்கு. நாற்பத்தி அஞ்சு புள்ளி மூணு வரைக்கும் போயிருச்சு. அடிக்கிற வெயிலில் டெம்பரேச்சர் கலங்கி போயிருச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு புள்ளி ஒரு டிகிரி வரைக்கும் போயிருக்கு. நாற்பத்தி ஆறு புள்ளி மூணு போயாச்சு. இது எவ்வளோன்றது கரெக்டாக தெரியவே இல்லை, அந்த அளவுக்கு பிளாக் ஆயிருச்சு. ஓகே, நாற்பத்தி ஆறு புள்ளி அஞ்சு, நாற்பத்தி ஆறு புள்ளி ஆறு காட்டுது. இப்போ நம்ம இதை ஷேட் நெட்டுக்குள்ளார வைக்கலாம், எவ்வளோ காட்டுதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம இதை ஷேட் நெட்டுக்குள்ளார வைக்கலாம், எவ்வளோ குறையுது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ எப்படியே பிடிக்க முடியாது, நம்ம கயிறில் கட்டி தொங்க விட்டுறலாம். ரொம்ப நேரம் கையில் பிடிக்க முடியல, அதனால் நிழலில் கயிறு கட்டி தொங்க விட்டுருக்கேன்.
நாற்பத்தி ஆறு புள்ளி அஞ்சு போனது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு புள்ளி ஒன்று வரைக்கும் குறைஞ்சிருக்கு. இன்னும் எவ்வளோ குறையுதுன்னு பார்க்கலாம். ஆனால் இங்கே ரொம்ப நேரம் நிற்க முடியல, வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனில் நாற்பத்தி ஆறு புள்ளி அஞ்சு இருந்தது. இப்போது இந்த ஷேட் நெட்டுக்குள்ளார தொங்க விட்டதுக்கப்புறம் நாற்பத்தி அஞ்சு வரைக்கும் குறைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை டிகிரி வித்தியாசம் இருக்குது. இந்த ஒன்றரை டிகிரி வித்தியாசமும் பார்த்தீங்கன்னா பாருங்க, நெட்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு அரை அடி தூரத்தில் தள்ளி தான் இருக்குது. இதை இன்னும் அந்த செவுரு வரைக்கும் தள்ளி வச்சோம்னா இன்னும் கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குது.
மத்தியானத்துக்கு மேலே வெயில் இந்த பக்கம் மேற்கு பக்கம் வரும்போது அந்த வெயில் இந்த green shade நெட்டில் பட்டு அந்த செவுத்துல போய் டைரெக்டாக படாமல் தடுக்கும். அதனால் செவுரு சூடாகாது. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக ரூம் வந்து சாயந்தரம் நம்ம ஃபேன் போட்டாலும் சூடாக இருக்கிறதுக்கு காரணம் நம்ம செவுரோ அல்லது ரூஃபோ சூடாக இருந்தால் தான் அந்த அனல் காற்று தான் அப்படியே நமக்கும் சேர்த்து வீசும். இந்த மாதிரி நம்ம ரூஃபையும் சைடு வாலையும் நம்ம சூடாகாமல் பார்த்துட்டோம்னா ஓரளவுக்கு நம்ம ரூமில் வந்து டெம்பரேச்சர் குறைவாக தான் இருக்கும். இப்படி கட்டும்போது நம்ம எத்தனை அடி தள்ளி கட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மினிமம் ஒரு ரெண்டு அடி நம்ம செவுத்தை விட்டு ஒரு ரெண்டு அடியாச்சும் மினிமம் இருக்கணும். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேலே ரெண்டு அடி விட்டு கட்டியிருக்கேன், கீழே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு அடி தள்ளியே கட்டியிருக்கேன். பக்கத்து பில்டிங் தான் கட்டியிருக்கேன். பக்கத்தில் நம்ம நண்பர் பில்டிங் தான் அப்படின்றதால எந்த பிரச்சனையும் இல்லை, அவரோட மாடியிலே போயிட்டு இழுத்து கட்டியிருக்கேன். ஆனால் பக்கத்தில் இருக்கவங்க பிரச்சனை பண்ணாங்கன்னா அந்த மாதிரி நம்ம பண்ண முடியாது. ஒருவேளை அந்த மாதிரி பிரச்சனை வந்ததுன்னா நம்ம செவுத்துலேருந்து ஒரு மூணு அடி தள்ளி வர்ற மாதிரி இப்போ எப்படி நம்ம மாடி தோட்டத்துக்கு பசுமை குடில் அமைக்கிறதுக்காக ஒரு ஃப்ரேம் போட்டிருக்கோமோ அதே மாதிரி ஃப்ரேம் போட்டு கூட நம்ம ஈஸியாக கட்டிக்கலாம். இந்த green shade net வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கே கிடைக்கும் அப்படின்னா நர்சரிஸில் செல் பண்ணுறாங்க, நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுற இடத்துல ஹார்ட்வேர்ஸில் செல் பண்ணுறாங்க, எங்கே வேணால் வாங்கிக்கலாம். அப்படி இல்லை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரோலாக தான் கிடைக்குது, உங்களுக்கு வந்து பீஸாக கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னா தாராளமாக அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் கூட ஆன்லைனில் கிடைக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்து, பத்துக்கு இருபது, பத்துக்கு பதினஞ்சுன்னு ஏகப்பட்ட சைஸில் வந்து செல் பண்ணுறாங்க. ஒரு சில இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கார்னர்லாம் ஸ்டிச் பண்ணியே கொடுக்குறாங்க, நீங்கள் ஈஸியாக இழுத்து கட்டுற மாதிரி. அதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரோலே ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தான் வரும். இது மாதிரி பீஸா வாங்கும்போது ஒரு நானூறுரூவா ஐநூறுரூவாவில் தாராளமாக நீங்கள் வாங்கிக்க முடியும். இந்த பசுமை குடில் அமைக்கிறதுக்கு மாடி தோட்டம் போட்டிருக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. மாடி தோட்டமே இல்லைனா கூட உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உங்கள் பில்டிங் சூட்டை குறைக்கிறதுக்கு சாதாரணமாக இந்த பசுமை குடில் அமைச்சு விடலாம். இந்த மாதிரி நெட்டு கட்டுறதால உங்களுக்கு மொத்த சூட்டையும் தவிர்த்திட முடியும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஓரளவுக்கு உங்களுக்கு வெளியே இருந்து ஒரு ரெண்டு மூணு டிகிரி டெம்பரேச்சரை வந்து குறைக்க முடியும். அதுவே நமக்கு மிகப்பெரிய விஷயம். ஸோ இந்த மாதிரி நெட்டு நீங்கள் கட்டும்போது குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு அடி செவுத்துலேருந்து ஒரு ரெண்டு அடி தூரமாக கேப் விட்டு கட்டுங்க. மினிமம் ரெண்டு அடி, மேக்ஸிமம் மூணு அடி, அஞ்சு அடி கேப் விட்டால் கூட பரவாயில்ல. நீங்கள் எந்த அளவுக்கு கேப் விட்டு கட்டுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூடு தணியும். வந்து டேரெக்டாக வந்து உங்கள் சன்லைட் வந்து செவுத்துல படாது. இந்த green shade நெட்டில் பட்டு அதுக்கப்புறம் ஃபில்டர் ஆகி தான் வந்து செவுத்துல படும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது பர்சன்டேஜ், ஐம்பது பர்சன்டேஜ், எழுபது பர்சன்டேஜ், தொண்ணூறு பர்சன்டேஜ்னு நிறைய கிரேடில் இருக்குது. நீங்கள் எந்த அளவுக்கு அந்த பர்சன்டேஜ் கிரேடை வாங்கி போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெயிலை தடுக்கும். அது ஒருவேளை உங்கள் வீட்டிலும் இந்த மாதிரி summer ல் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா உங்கள் வீட்டில் எந்த பக்கம் அதிகமாக வெயில் படுதோ அந்த பக்கத்தில் இந்த மாதிரி green shade நெட்டை கட்டிட்டிங்கன்னா ஓரளவுக்கு உங்கள் வீட்டுக்குள்ளார வர சூட்டை வந்து தவிர்க்க முடியும். முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள் யாராச்சும் ட்ரை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் தேவைப்பட்டால் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம Guna gardening ideas YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மேலும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.